வாங்க வாங்க. என்ன அழகாக பேசுகிறார் பாருங்க. இந்த நிறைவாக நீங்கள் சொன்னது, நீங்கள் எழுதின அந்த அந்த கடைசியாக அதை அவர் சொன்னார் பாருங்க. அதை கேட்க கேட்க நமக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போச்சு. உண்மையிலே உண்மையிலே அந்த கலைக்குமார் அவர்கள் அந்த அதை திருப்பி கூட படித்து எடுத்து வச்சுக்கலாம் போட்டிருக்கு. அவ்வளோ நல்லா இருந்தது. கேட்க கேட்க அருமையாக இருக்குது பாருங்க. உள்ளத்து உள்ளது கவிதைனா கவிமணி சொல்கிறப்ப எப்படி சொல்கிறார்? உள்ளத்து உள்ளது கவிதை. எல்லாராலையும் பாடிட முடியுமா? இல்லை. சொல்லிக்கிட்டே வர்றாரு, கம்பன் பாட்டுங்கிறாரு, தாம்பாட்டு சொல்கிறாரு. முடிக்கிற போது அந்த நிறைவான பாட்டை அவர் சொல்கிறப்ப அந்த வரிகள் எல்லாமே ஆச்சரியமாக இருக்குது. அப்படியே உண்மையிலேயே இவர் வந்து ஒரு அற்புதமான கவிஞர் என்பதை அந்த நிறைவான பாடல் மூலம் நமக்கு காட்டியிருக்காரு. அது சொன்னார் பாருங்க, என்னை வந்து கவிஞர் வாலி அந்த பாட்டை கேட்டு ஒரு பத்து படத்துக்கு பாட்டு எழுதுகிற மாதிரி அறிமுகப்படுத்துறான்னு சொன்னார்ல, சாதாரணம் இல்லைங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பாசவலைன்னு ஒரு படம், ரெண்டாவது பாசவலை இல்லை, ரெண்டாவது கமல் நடித்தது. முதல்ல வந்த பாசவலை எம் கே ராதா நடித்த படம். அந்த படத்தில் ஒரு தத்துவ பாட்டு எழுதுறதுக்கு அந்த காலத்தில் யாருன்னா உடுமலை நாராயண கவியை விட்டால் ஆள் கிடையாது. அப்போ அவர் அவர் என்னமோ தெரியல, மூடு வரல போல எழுதலை. மருதகாசின்னு சொல்கிறாங்க, மருதகாசி முடியலை. மருதகாசி போய் என்ன பண்ணார், ஒரு கவிதையை ஒரு கொண்டு வந்து எம் எஸ் விஸ்வநாதன்ட்டு காமிச்சு, இந்த இந்த இதை பாருங்கள், இந்த கவிதை நல்லா இருக்க பாருங்க பாருங்க அப்படின்னு. அதை வாங்கி பார்த்தா, குட்டியாடு தப்பி வந்தால் குள்ள நெருக்கி சொந்தம், குள்ள நெறி தப்பி வந்தால் குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதர்களில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடி தான் சொந்தம், உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு அதுதான் சொந்தமடா. இதுதான் அந்த கவிதை. யார் யார் கூட்டுவான்னா, இருபத்தோரு வயது இளைஞனுங்க, சிவந்த மேனி, ஒரு ஒல்லியாக இருக்கார். இந்த பாட்டை எழுதுன்னு நீதானாப்பா அப்படின்னு கேட்டுட்டு அதை பாட படத்தில் வைக்கிறாங்க. அவர் வந்தார், இவர் வந்தார், ஆடினார், முடிவில் எவருக்குமே தெரியாமல் ஓடினார். இந்த பாட்டை யார்? சி எஸ் ஜெயராமன் அவர்கள், இப்போ சமீபத்தில் மறைந்த மு க முத்து அவர்களுடைய தாய்மாமன் அவர், அவர் அவருடைய அந்த குரலில் பாடியிருப்பார் அவர். இப்போ இந்த பாட்டை மருதகாசி கூட்டிகிட்டு வந்து யாரை பட்டுக்கோட்டையை அறிமுகப்படுத்துகிறாருங்க. அந்த பாரம்பரியம் இன்னைக்கும் தொடருதுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டுங்க பாருங்க. அதில் கூட அப்பவும் சண்டை வந்துருச்சு. எப்படி? அதென்ன ஆறு அடியில் தானே புதைப்பாங்க, சட்டப்படி பார்க்க போனால் எட்டு அடின்னு எழுதியிருக்காரே, அது தப்பு இல்லைன்ட்டாங்க. அது எப்போவுமே குற்றம் கண்டுபிடித்து பேர் வாங்க போல இருப்பாங்கல்ல. அதுக்கு மருதகாசி சொன்னார், செத்த பிறகு ஜவுரி மாட்டு போகிறான்டா விடுறா அப்படின்ட்டுக்காரு. அவன் பாட்டுக்கு உருண்டு பிறண்டு போகிறேன். அது ஆறு அடின்னா ஆறு அடி தானா?
இது இதெல்லாம் நமக்கு வெறும் படம் பார்க்கறதுலையா இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லைங்க. என் நண்பர் ப ஆண்பாவம் இயக்குனர் நடிகர் பாண்டியராஜன் சொல்வார், ஒரு செயல் நடக்கும்போது இருக்கிற மகிழ்ச்சியை காட்டிலும் அதை கடக்கும் போது இருக்கிற மகிழ்ச்சி தான் சிறப்பாக இருக்கும். திரும்ப நினச்சி பார்ப்போம் பார்த்தீங்களா, அப்போ தான் அதனுடைய அருமை தெரியும்னு சொன்னாங்க. அவருடைய அந்த பாடல் ஆசை ஆசையாய் அந்த வார்த்தையை சொன்ன போது எத்தனை ஆசை அதில். உங்களுக்கு தெரியுங்களா, ஆசைன்னே ஒரு படம் வந்ததுங்க. ஜெமினி கணேசன், என் எஸ் கிருஷ்ணன், வளையல் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு வந்து ஆசைங்கிற ஒரு படம், அற்புதமான படம் அது. இப்போ படம் ஆசைன்னு ஆசை முகம்னு ஒரு படம் வந்தது. எம்ஜிஆர் அவர்கள் ரெட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார் அது. அதுதான் பின்னாடி ஃபேஸ் ஆப்னு ஒரு படமாக இங்கிலீஷில் வந்தது. அது வழக்கமாக இங்கிலீஷ் படத்தை பார்த்து தான் நம்மளால் எடுப்பாங்க, நம்மளை பார்த்து இங்கிலீஷ்காரங்க எடுத்திருக்காங்க. அது பாருங்கள், எம்ஜிஆர் படம் வந்து ஆசை முகம் பார்த்தது இல்லையா? நீங்கள் எதுவுமே பார்த்ததில்ல போட்டுக்க, கடுமையான கம்பன் ரசிகராக இருக்கீங்க.
இப்போ இப்போ ஒரு ஆசைன்னு ஒரு படம் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு
இப்போ லேச ஆசைன்னு ஒரு படம், பிரகாஷ்ராஜ். ஆமாம், அஜித்தோட ஆசையா?
அஜித் ஆசை, டைரக்டர் பேர் சொன்னால் ஒத்துக்க மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், அதை சொல்ல ஒத்துக்கிற மாட்டீங்களே. அந்த படம் வந்த பிறகு தான் பல பேர் எப்படி கொல்லலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சத்தம் போடாமல் கொல்றது எப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இருக்கட்டும், பரவாயில்ல. இல்லை, நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பனில் தோயணுங்க. அதோடு வர்ற எந்த செய்தியாக இருந்தாலும் சந்தோஷமாக வாங்கிக்கணும், உள்வாங்கணும். அதுதான் அப்போ அப்போ தான் அது அது பசி உள்ளது. உங்களுக்கு பாருங்கள், இந்த இது இது என்ன செவி வாயாக நெஞ்சு கலனாக அப்படின்னா, இது வாயி இது வயிறு நமக்கு தெரியும். இப்போ இது வாயி இது வயிறா, எவ்வளோ வேணாலும் போடலாமா. இப்போ அழகான அந்த கவிதைகளை அவர் சொல்ல, அந்த கம்பனை பற்றி சொன்னால் பாருங்க வரிசையாக சினிமா கவிஞர்கள் எப்படியெல்லாம் எடுத்துரு, அது கண்ணதாசனே தனியாக சொல்லலாம். கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா, சொல்கிற போதே நமக்கு நல்லா இருக்கு. அதே போல் ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி, முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் எதிரொலி, முழுவதும் பார்த்தால் அவள் ஒரு பைரவி. அந்த அபூர்வ ராகங்கள் படத்தில் வரக்கூடிய பாட்டு அது. அதிசய ராகம், அபூர்வ ராகம். நீங்கள் கூட பாடுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் நான் இப்போ பேசினாலே திருப்பி பேச மாட்டேங்கிறீங்க. ஆ, இனிமேல் நீங்கள் பரிசு அறிவிங்க. ஏதாவது நடுவில் ஏதாவது இப்போ எந்திரிச்சு அப்படி சொன்னால் அவர்களுக்கு இந்த பரிசு தரப்படும், அந்த பரிசு தரப்படும். நீங்கள் கலந்துக்கிறீங்கன்னு அர்த்தங்க. இந்த கேமில் என்னென்னா நீங்கள் இந்த விளையாட்டில் கலந்துக்கிறீங்க, அதுக்கு தான். ரொம்ப அற்புதமாக பேசினார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டை சொல்லி, நீங்கள் நிறைய படங்கள் எழுதணும், நிறைய கூட்டங்களுக்கு வந்து பேசணும். ஏன்னா கவிஞர்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்கிறது. அந்த பார்வையின் மூலமாக எல்லா புராணங்களையும் இலக்கியங்களையும் பார்க்குற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டையும் வாழ்த்தையும் சொல்லிவிட்டு அடுத்த.